இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
நான் வந்து நம்பர் 1 வரணும். I have more years of service. கிட்டத்தட்ட நான் 20 வருஷம் சர்வீஸாக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நான் ஒன்றே ஒன்று தான் என்னோட டிஸ்கோர்ஸ் எல்லாத்துலையும் சொல்கிறது, நீ கோவிலுக்கு போக வேணாம், சாமியை கும்பிட வேண்டாம்.
அங்கெல்லாம் இருந்தால் எனக்கு என்ன கிடைச்சிருக்கும், பதவி புகழ் எல்லாம் அந்த பில்டிங்கோட முடிஞ்சிடும். இவ்வளோ சந்தோஷம் இருக்கே, நீங்கள் மேலே வரும்போது சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான்.
இல்ல இல்ல, உங்களுடைய ஸ்டோரி எனக்கு வந்து ஹிடன் ஸ்டோரி ஆக்சுவலி. யோகிராம் சுரத்குமார் அவரை பத்தி நீங்க நிறைய எழுதியிருக்கீங்கல்ல?
ஆமாம், யோகிராம். ஆமாம், நிறைய எழுதியிருக்கேன், நிறைய பேசுகிறேன்.
ஆமா, அவரோட உங்களுடைய அனுபவங்கள்.
ஒரே ஒரு தடவை அவர் பார்த்து நமஸ்காரம் பண்ண திருவண்ணாமலைக்கு போனபோது நேருக்கு நேர் ஆசிரமத்திலேருந்து சன்னித்திலேருந்து வெளில வந்தார்.
சரி சரி. ம்
ரோட்ல விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணேன்.
ம் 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 ம்.
அவர் பார்த்தா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மற்றபடி எதுவும் கிடையாது.
இல்ல அவ்வளவுதான், அதுக்கு மேல நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் கிடையாது,
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இல்லை, அவரோட ப்ரெசன்ஸை we can feel.
எதுவும் கிடையாது, அவ்வளோதான்.
ஃபீல்.
ஆமாம்.
அந்த இப்போ சொன்னார் இல்லையா, அந்த சாண்டிங் நீங்கள் அது சொன்னால் போதும், டெய்லி ஒரு பட்டர்ஃப்ளை ரூபத்தில் தான் அவர்
ம்
ம்
வந்து காட்சி கொடுப்பாருன்னுவாங்க.
ம்
ஸோ அதை we have felt so many times.
ம்
எங்களோட wedding anniversary 25th silver jubilee time, அப்போது பீக் கொரோனா டைம், என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்
பார்த்தா அழகாக ஒரு பட்டர்ஃப்ளை எங்கள் பூஜை ரூமில்
பூஜனம்.
ம்
கரெக்டாக ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை எங்கள் பூஜை ரூமில் வந்து சுற்றிட்டு அப்படியே சுற்றிட்டு அழகாக ஜன்னலில் உட்காந்துது. கரெக்டாக அங்கே பெரியவா ராம் சுரத்குமார் படம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துருது. ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துருந்தது. அதுதான் சொன்னோம், நம்ம எங்கேயும் போக முடியலன்னு நினைச்சோம் இல்லையா, வந்துட்டாரு ராம் சுரத்குமார், ஆசீர்வாதம் பண்றதுக்கு வந்துட்டாரு அப்படின்னு.
ம் ம். என்ன அந்த மந்திரம் எப்படி சொல்வேன்?
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு ராயா.
ஓ.
இதுதான் அவரோட தாரக மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தர் சொன்னாலுமே நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வருவேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார்.
ம் ம் ம்
அவர் இன்னைக்கு திருவண்ணாமலை புனையில் அந்த சாண்டிங் யாரானு இன் பிரசன்ஸ் லைவாக சொல்லிட்டு இருப்பாங்க. Not cassette அப்படிலாம் கிடையாது, லைவாக உட்காந்து சொல்லிட்டே இருப்பாங்க.
ம் ம்.
பகல் நேரம் முழுக்க ஒரு 4 பேர் சொல்லுவாங்க, அடுத்து அவங்க போகிறாங்களா வேற 4 பேர் வருவாங்க.
அவருடைய ஆசிரமத்துல
இடையறாத அந்த மந்திரம் வந்துகிட்டே இருக்கும்.
ஒலிச்சுட்டே இருக்கும்.
ஆமாம், ரொம்ப பெரிய மகான்.
ம் ம்
நம்ம தேசம் பெரிய தேசம்மா.
ம்.
பாரத தேசங்கிறது இங்கே இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவர் வந்து உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. இங்கே அது என்ன சிறப்புன்னா தவம், யோகம், பக்தி, இதெல்லாம் இங்கே சிறப்பு. நீங்கள் அமெரிக்கா போகிறீங்களா, துபாய் போகிறீங்களா, ஸ்டார் ஹோட்டல், நல்ல சாப்பாடு, நல்ல பீச்சு, சுற்றி பார்க்குறது, அது போகம். அது போகத்துக்கு மற்ற நாடுகள்.
யோகத்துக்கு.
யோகம்னா நம்ம தேசம்தாம்மா. இந்தியாவில் நீங்கள் பாரதத்தில் பிறக்கணும் அப்படின்னா நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம்.
இது வந்து பெரிய மகான்லாம் சொல்லியிருக்கார், நான் சொல்ல பெரிய மகான்லாம் சொல்லியிருக்கார். எஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் பிறக்கணும்னா இன்னும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். That is Kerala, Andhra, Karnataka, Tamil Nadu. இங்கே பிறக்கணும்னா இன்னும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே தான் எல்லாமே இருக்குமா, லிவிங் காட்ஸ் எல்லாமே இங்கே.
கபாலீஸ்வரனை நீங்கள் கபாலீஸ்வரர் வந்து கண்ணை மூடி கபாலீஸ்வரர் உள்ளே கொண்டு வந்து அவர்கிட்ட பேசலாம், நீங்கள் பேசலாம், உங்களுக்கு பதில் சொல்லுவார் அவர். எவ்வளோ இருக்குது அதெல்லாம். சேஷாத்ரி சுவாமிகள்லாம் அவ்வளோ அனுபவிச்சு காமிச்சிருக்கார். அவரால் முடிஞ்சது நம்மளாலும் பண்ண முடியும். சேஷாத்ரி சுவாமிகளும் மனுஷன்தான், சாதாரணமாக நம்மள மாதிரி இருந்துட்டு அந்த ஸ்டேஜுக்கு போயிருக்கார். நம்மளும் போகலாம். ஆனால் நமக்கு அதுக்குள்ளே போக விடாமல் இழுக்கிறது, எல்லாம் இழுக்கிறது.
தடுக்கிறது.
பாசம், பணம், குடும்பம், சொத்து, சுகம், ஆசை எல்லாம் பிடிச்சி இழுக்கிறது. இந்த குழந்தை ஒரு பவுண்டரி தாண்டி போனால் பிடிச்சி இழுப்போம், அங்கே போகாத விழுந்துருவேன் இழுப்பமத்தில், அது மாதிரி எல்லாம் நம்மளை இழுக்கிறது. அவெல்லாம் எல்லாத்தையும் அறுத்துட்டு வந்தவ.
நீங்க கோவில்கள்ல வந்து வித்தியாசமான அனுபவங்கள் அது இது நிறைய. ஒரு உபன்யாசம் பண்றேன் இல்லைன்னா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு பண்ணிட்டு அப்ப யாரான ஒருத்தர் வந்து தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துட்டான்னா ஏதான ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்னா எந்த சொல்வீங்க?
இது வந்து மகாபெரிவா இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கார் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா எனக்கு நீங்கள் சொன்னோன்னு கேட்டோன்னு எனக்கு சொல்கிறது மகாபெரிவா தொடர் வந்து நான் நிறைய மேகசினில் எழுதுன போது நான் எதுக்குமே என்னை கஷ்டப்பட வைக்கல. பெரியவா ஒரு அனுபவம்னா தேடுறதுக்கு எனக்கு டைமை கொடுக்கல. யாரோ ஒருத்தர் வருவார், எங்கள் ஆஃபீஸ்க்கு வருவார், என்னோடய வீட்டுக்கு வருவார், எனக்கு ஃபோனில் பேசுவார். சார் இப்படி தான் 1946 மகாபெரிவான்னு ஆரம்பித்து சொல்லுங்க அப்படின்னு குறிச்சுருவேன். டக்குன்னு ஒரு மேகசினுக்கு தொடராகிடும் அது. அது மாதிரி கோவிலில் பார்த்தல் அப்படின்னா நிறைய பேர் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவா. அதெல்லாம் உண்மையிலே அதெல்லாம் பெரிய அசட்டு தான். அதெல்லாம் இந்த சமயத்தில் என்னோட தேவையை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அவளை பெரியவா நினச்சிருக்கா அப்படின்னு நான் நினச்சிப்பது.
ஓகே. ஸோ இப்போ வந்து தொடர்ந்து இந்த உபன்யாசங்கள், ஆன்மீக சொற்பொழிவு இப்படிதான் நம்மளோட லைஃப் அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணி போயாச்சு. ஆனா
நான் பண்ணி போகல, அவர் பண்ணி கூட்டின்னு போயிட்டு இருக்கேன்.
சரி, தெரியாது தெரியாது.
அடுத்த வருஷம் என்ன தெரியாது எனக்கு, தெரியாது. இதில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், பகவான் தீர்மானிக்கிறார்.
வெரி நைஸ், வெரி நைஸ். ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு நடுவில் நம்ம பொண்ணை பத்தி ரொம்ப பேசல. பொண்ணு வந்து ரொம்ப நிறைய திறமைசாலி அப்படின்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டேன், நான் பார்த்திருக்கேன். அவர் ஃபேஸ்புக் இதுலலாம் பார்த்திருக்கேன். பெண் எதுலெல்லாம் சிறந்து விளங்குறாங்க? ஓவியத்துல ரொம்ப சிறப்பா இருப்பாங்கல்ல?
ஓவியம் வந்து அவளாக டெவலப் பண்ணிட்டது தான்.
சரி
இன்ஃபேக்ட் நானே கூட சொல்லுவேன், ஏதாவது கிளாஸஸ் போ, உன்னை கொஞ்சம் நீ உனக்கு க்ரியேட்டிவிட்டி உண்டு.
சரி.
எதுவாக இருந்தாலுமே அவளோட தாட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு ஆங்கிளில் நான் யோசிச்சேன்னா அவள் வேறு ஆங்கிளில் யோசிப்பாள். க்ரியேட்டிவிட்டி இருக்கும். ஸோ அந்த க்ரியேட்டிவ்னஸ் உங்ககிட்ட இருக்குது, அதை நீ டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். பட் அவளுக்கு கிளாஸுக்கு போகிறதுக்கான டைம் கிடைக்கல.
டைம் இல்லை. என்ன படிச்சிருக்காங்க?
ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அவள் சிஎம்ஏ ஸோ டிகிரி படிச்சுட்டே அதுவும் பண்ணினா, அதனால சைமல்டேனியஸாக பண்ணி அப்படியே ஒரு ஜாப்னு செட்டில் ஆனால் உடனே ஒரு அலையன்ஸும் வந்தது, அப்படியே மேரேஜும் பண்ணியாச்சு.
சிஏவா? சிஎம்ஏ.
ஸோ அதனால இப்போ இனிமேல் அதான் சொல்லுவோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது இப்பவும் கூட உட்காந்து வரைவா. இப்போதான் குழந்தைக்கு 4 months தான் ஆறுது. ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னா சும்மா அப்படியே உட்காந்துருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது உட்காந்து பண்ணுவா. ஏதாவது பெயிண்டிங், தாஞ்சூர்
இப்போ டாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கார்.
நிறைய சுவாமி படங்கள் நிறைய வரைஞ்சிருக்காங்க,
பெயிண்டிங் நிறைய.
நிறைய நிறைய டாஞ்சூர் ஆமாம், என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பெயிண்டிங்ஸ் இருக்கோ எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டு, கிளாஸில் ஒர்க் பண்ணுறது, டாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணுறது, ஒரு கிளாத்தில் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு ஈஸியாக வராது.
எக்கச்சக்கமா நிறைய பண்ணியிருக்கா, பார்த்திருக்கேன்.
இந்த பெயிண்டிங்கிறது, பெயிண்டிங் டான்ஸ், இது ரெண்டுக்கும் ரொம்ப பொறுமை வேணும். பொறுமை இல்லைன்னா இது ரெண்டுமே கற்றுக்க முடியாது. இவளுக்கு டான்ஸும் தெரியும், பெயிண்டிங்கும் தெரியும். இவ சொன்னபடி அவள்கிட்டேருந்து நான் நிறைய விஷயத்தை கற்றுட்டேன். அவள்கிட்டேருந்து என்னப்பா இதுக்கெல்லாம் இப்படி சொல்கிற நீ எப்படிம்பா சில விஷயத்தில், ஓ இப்படி சொல்லக்கூடாது போல இருக்கு.
சரி, அது I think நீங்க ஒரு தடவை எழுதிருக்கேன்னு நினைக்கிறேன். டான்ஸ்ல சலங்கை பூஜைக்கு வந்து எங்க அப்பா ஸ்டேஜுக்கே வரக்கூடாதுன்னவோ, எங்க அப்பா இவ்வளவு நல்லா பேசுறாருங்கிறத என்னைக்கு அப்ரிஷியேட் பண்ணா உங்களை?
அவள் ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடந்தது, இது ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. நாங்கள் பேசிட்டு இருக்கேன், என் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சுடுத்து. இவ ரெண்டு பேரும் உட்காந்துருக்கா பக்கத்தில், ஸ்கூலில் பேச கூப்பிட்ருக்கா.
உங்களை ஸ்கூல்ல பேச கூப்பிட்டுருக்கா. சரி.
நல்ல ஆடியன்ஸ், நல்ல ஆடியன்ஸ், ஜாம் பேக்கட் அன்னைக்கு.
ம்.
இவ கிளாஸ் மிஸ் பக்கத்தில் உட்காந்துருக்கா. இவ பக்கத்தில் எதேச்சியா உட்காந்துருக்கா.
ம்.
ஹாய் பிரியமுத்ரா, எப்படி இருக்க அப்படி கேட்டு, யார் இது, அம்மாவா அப்படி, அம்மா அப்படின்னு. உங்கள் அப்பா எங்க அப்படின்னு கேட்டிருக்கா அந்த மிஸ். அதோ பேசின்னு இருக்காரு.
<laughs> ஆ.
டீச்சர் ஷாக் ஆகிட்டா. அவர் உங்கள் அப்பாவா, சுவாமிநாதன் உங்கள் அப்பாவா?
ஆ. ம்.
நான் ஒரு ப்ரோக்ராம்லாம் நிறைய பார்த்துருக்கேனே, அவர் உங்கள் அப்பாவான்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆன பக்கத்தில் அதை அப்படியே வந்து என்கிட்ட ரீப்ரொடியூஸ் பண்ண எங்கள் ஆற்றுல.
ம். ஆ.
அது கேட்கும்போது என்ன சன்மானம் கொடுத்தாலும் அதில் வந்து சந்தோஷம் வராது.
<laughs> பெருமையா இருந்தது உங்களுக்கு.
நம்ம பொண்ணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தி இருக்கு பத்தில, அதுதான் அப்பா அம்மாவுக்கு சந்தோஷம் அது.
பிறவி பயனை அடைந்த மாதிரி இருந்தது. பிறவி பயனை அடைஞ்ச.
ஆமாம், ஏன் வந்து ஒரு பையன் மேலேயோ பொண்ணு மேலேயோ உயிரை கொடுத்து அப்பா அம்மா வளர்க்குறா அப்படின்னா அதுதான் சந்தோஷம்.
ம்.
ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது உதைக்குதும்பா, வளர்ந்த குழந்தையும் உதைக்குது.
ம்.
ஆனாலும் அம்மா என்ன பண்றா, எப்படி கருவூர்ல இருந்த போது உதைச்ச போது ஏத்துண்டாலும் அதே போலத்தான் அந்த அம்மா என்ன வார்த்தைகள் சொன்னாலும், அந்த பொண்ணு என்ன வார்த்தைகள் சொன்னாலும் ஏன் அம்மா அப்பா ஏத்துக்கிறான்னா அந்த உதைய ஒரு ஒரு என்ன சொல்றது, வேதனை இல்லை, அது ஏதோ ஏத்துக்கிறா, ஏதோ ஏத்துக்கிறா.
அடடா! சரி.
ஆனா அது இந்த ஜெனரேஷனுக்கு தான் மிஸ் ஆகுது, மிஸ் ஆகுது, மிஸ் ஆகுது.
தெரியல, தெரியல இல்ல?
அதுக்கு நான் நிறைய காரணங்கள் இருக்குமா.
ம்.
இப்போ அந்த காலத்தில் இருந்ததுங்கிறது கூட்டு குடும்பம். ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா 7-8 பேர் இருப்பா.
ம்.
ஒருத்தர் சாப்பாடு பண்ணுவா, ஒருத்தர் அடுப்பை பற்ற வைப்பா, ஒருத்தர் கொல்லையை பெருக்குவா, ஒருத்தர் வாசலை பெருக்குவா, எல்லாம் பண்ணுவா. இன்னைக்கு ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தை இருக்கிற போது இவாளே எல்லாம் ஷேர் பண்ண வேண்டியிருக்கும் போது குழந்தையை கவனிக்க முடியல.
ம்.
குழந்தை மேலே அட்டென்ஷன் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்கள் குழந்தை நாளைக்கு கெட்டு போச்சுன்னா நீங்கள் தப்பு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நான் நிறைய இடத்துல இன்சிஸ்ட் பண்ணி சொல்லுவேன்.
Very nice. ம்.
உங்கள் குழந்தை நீங்கள் சரியாக வளர்க்கல, அப்புறம் அந்த குழந்தை நாளைக்கு தனியாக பிச்சுல போகிறதுன்னு நீங்கள் அப்போ அழுது என்ன பிரயோஜனம்?
ம். ம்.
அப்போ எத்தனையோ ஆசைகளை மனசில் வச்சுட்டு நீங்கள் எங்கெங்கேயோ தியாகத்தை பண்ணிவிட்டு குழந்தை வளர்க்குறத விட்டுட்டு வெளியில் போயாச்சு நீங்கள்.
ம்.
அப்படி இருக்கும்போது பின்னாடி நம்ம தப்பு சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஜென்ரேஷன் நிறைய மிஸ் பண்ணுறாமா.
கரெக்ட்.
ஆனால் இன் ஃபியூச்சர் இதெல்லாம் தெரிய ஆகும், தெரிய வரும் எல்லாம்.
சரியாயிடும், சரியாகும். கொஞ்சம் ஒரு சாண்ட்விச்
அது ஒரு அவேர்னஸ்
இல்ல
ஜெனரேஷனா இருக்குது.
தெரியறது, அவேர்னஸ்
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்க
கொஞ்சம் கொஞ்சம் தெரியறது, இப்ப தெரிய
தெரியறது,
ஜெனரேஷனுக்கே கொஞ்சம் நிறைய அவேர்னஸ் வந்துருது,
ஆரம்பிச்சிருக்கு.
தெரியறது. அது என்னோட யூடியூப்ல வந்து மகாபெரியவா மகிமை யூடியூப்ல 1,13,000 சப்ஸ்கிரைபர் இருப்பா.
பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் இந்த மாதம் மாதம் ரிப்போர்ட் எனக்கு கொடுப்பா எனக்கு.
ம் ம்
அதில் பார்த்தாலும் யூத்து தான் நிறைய என்னோட ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்கா, நிறைய.
ம் ம் ஓ, வெரி நைஸ், very nice.
நான் என்னோட டார்கெட்டு.
இல்ல, நீங்க தொடர்ந்து இந்த சோஷியல் மீடியால ரொம்ப கனெக்டடா இருக்கீங்கல்ல, அது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம்
நீங்க Facebookல எழுதுறதா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட யூடியூப் சேனலா இருக்கட்டும், ஏன்னா இந்த அடுத்த தலைமுறையும் நீங்க கனெக்ட் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாம்மா, நிச்சயமா. எனக்கு ரொம்ப ஆசை அது.
நம்ம மாட்டி போனோம், கோவில்ல ஒரு உபன்யாசத்தை பண்ணோம், வந்தோம், நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னு இருந்துட்டா நம்ம
இல்லை, அவ்வளோ. ஆமாம், அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆமாம்,
ஏன்னா
வந்து அடுத்த தலைமுறையை கனெக்ட் பண்ண முடியாது.
கரெக்ட். முடியாது, முடியாது.
இல்லை, மெயின் எய்மே அதுதான், ஃபோக்கஸ் பண்றதே
ம்
ஆமாம்,
அதுதான். அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியணும் மெயின் திங்.
ம் ரொம்ப நல்ல விஷயம்.
அதுக்காகத்தான் நமக்கு இந்த வாய்ப்பே கொடுத்துருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
பெரியவா இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் உட்காத்தி வைக்கிறதுக்கு காரணமே அடுத்த ஜென்ரேஷன் கொஞ்சம் நல்லது சொல்லு, ஒரு 10 பேர்ல ஒருத்தன் கேட்கட்டும், அவ்வளோதான்.
ம் சரி. ம். இல்ல இல்ல, போற போக்குல 10 பேர்ல 5 பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த அளவுக்கு பண்ணும். நிச்சயமா வரும், நிச்சயமா வரும்.
அதுக்கான இது வந்துடும்.
ஏன்னா main thing simple way of presentation அதான் சொல்ல.
அதுதான் அதுதான் அது ரொம்ப.
ஏன்னா அவரோட ரைட்டிங்கும் அப்படி தான் இருக்கும், சிம்பிள், வெரி சிம்பிள்.
ம்
ஸோ அதனால நான் நிறைய முன்னாடிலாம் நிறைய படிப்பேன். படிக்கும்போது ஸோ அந்த ஆன்மீக இதில் படிக்கணும்னா நமக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சிருக்கணும். நமக்கு அந்த அளவுக்கு ஞானம்லாம் கிடையாது.
ம் ம்
பட் இவரோட ரைட்டிங் படிக்கும்போது ரொம்ப பேசிக்காக இருக்கும்.
ம்
அதனாலே வந்து நான் சொல்லுவேன், இது வந்து யங்ஸ்டர்ஸ்க்குன்னா இப்படி கொடுத்தாதான் அவள் எடுத்துப்பான்,
கனெக்டடா இருக்கும், அவளுக்கு
இருக்கும்.
அவங்களுக்கு புரியணும்.
புரியும். அது
ஆமாம், ஒரு 2 பக்கம் படிச்சுட்டு அவன் புரியலன்னா மூடி வச்சுட்டு போயிடுவான்.
மூடி வச்சிடக்கூடாதுல்ல.
ஸ்பீச்சும் அப்படிதான். டிவி பார்க்குறான், யூடியூப் பார்க்குறான்னா ஒரு நிமிஷம் புரியலையா வேற ஏதாவது சுவிட்ச் ஓவர் பண்ணிவிடுவான்.
சரி, அது இல்லாம கண்டினியூ பண்ணி பார்க்கணும்.
அவனை உக்காத்தி வைக்கணும்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும்.
எவ்வளவு கோவில்கள்ல நீங்க வந்து கும்பாபிஷேக வர்ணனை பண்ணிருப்பீங்க இது வரைக்கும்?
கணக்கே வச்சுக்கலாமா, நிறைய பண்ணிருக்கம்மா.
ஏதாவது ஒண்ணு பண்ணி 1000வது கோவில்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஒரு இல்லை, அது நானும் அதை ஃபீல் அதை விட்டுட்டான், அந்த கணக்கு பண்ண விட்டுட்டான். பல பேர் கேட்ப,
ம் ம் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு அப்படியே பெரியவாளை வேண்டிட்டு இது பண்ணலாம், அவர் சொல்லிடுவார் ஒரு நாளைக்கு பதில்.
எனக்கு ஆசை இருக்கு, நான் இது வரைக்கும் எத்தனை ஹவர்ஸ் பேசியிருக்கேன்னு ஒரு கணக்கு எடுக்கணும்னு ஆசை நான் வச்சுட்டு இருக்கேன். நான் ஒன்று நிச்சயமா எத்தனை கும்பாபிஷேகம், நிச்சயமா நிச்சயமா பேசியிருக்கோம்.
அது ஒண்ணு. அதே மாதிரி எத்தனை கோவில்கள்ல பேசியிருக்கோம், எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு பேசியிருக்கோம், இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் இல்லையா? சரி, இப்ப நீங்க 2 பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கறத தான் நம்ம இந்த ஒரு மணி நேரம் இன்டர்வியூல உணர்ந்திருக்கோம்.
நிச்சயமாம்மா, நல்ல விஷயம். கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கிறதே இந்த நேரத்துல இவ மட்டும் இல்லைன்னா அப்படின்னு நீங்க ரொம்ப யோசிச்ச தருணம்னா எதை தர சொல்வீங்க? ரொம்ப
ஒரே விஷயம் சொல்லலாம், என்னோட லைஃபே சொல்லலாம்.
ஓ
இவ மட்டும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் என்னோட லைஃப் இப்படி ஒரு பக்குவமான லைஃப் கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது எனக்கு அடிக்கடி தோணக்கூடிய ஒன்று.
அடடா.
ஏன்னா இவளோட அப்ரோச் அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்களே, மேட் ஃபார் ஈச் அதர் சொன்னீங்களே, எல்லா மனுஷாளுக்குமே சில நேரத்தில் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து உங்கள் ஆத்துக்கார சில சமயத்தில் இது இப்படி பண்ணுவானா அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியா இருக்கலாம்.
ம் ம் ம்
இல்லை அவர் சொல்கிறத நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். ஆனால் இவ சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் நடக்கும்.
ம்
அது வந்து நான் ஒரு ஸ்டேஜில் புரிஞ்சுனது. நான் ஒரு வழி ஒன்று தேர்ந்தெடுத்திருப்பேன், இல்லை அது அப்படி கிடையாது, இது இப்படித்தான், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீர்கள் அப்படின்பா.
ம் ம்
இல்லை இல்லை அப்படி இருக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு வாரம் கழித்து பார்த்தா இவ என்ன சொன்னாலும் அதான் நடக்கும். அது அந்த வகையில் இவள் எனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய கிஃப்ட்.
ம் ம்
இவளை லைஃப்பில் இப்போ என் பக்கத்தில் இருக்கிறதே பெரிய விஷயமா நினச்சிட்டு இருக்கேன்.
நீங்க பேசி அடைந்த பக்குவத்தை அவ பேசாமே அடைஞ்சிருக்காங்க அவங்க.
அடைஞ்சிட்டேன், அவ்வளோதான்.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம், நிச்சயமாம்மா, நிச்சயமாம்மா.
இது அவர் சொல்லும் பொழுது உங்க கண் கலங்குறத நான் பார்த்தேன். இவர் இல்லைன்னா இந்த நிமிஷத்துல நான் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு நீங்க யோசிச்ச தருணம் எப்போ?
பல சந்தர்ப்பங்கள் என்னன்னா பொறுமை.
நான் வந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
ம்.
உடனே அடுத்த நிமிஷம் இப்படி கிடையாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுவேன்.
ம்.
ஆனா இவர் பார்த்தேன்னா அப்படியே பொறுமையா ரொம்ப காதுலயே படுவேன். விடு, என்னவோ அவனுக்கு ஏதோ ஒரு இது. ஏப்பா உங்களை விட டென்ஷன் யாருக்குப்பா அப்படி இருக்கும்? உட்காந்துருக்கேன், ஃபோன் வருது, 58 கால்ஸ் வருது, உட்காந்து எதுக்கும் ஆர்டிக்கல் அடிச்சுட்டு இருக்கீங்க, இவ்வளோ டென்ஷன்லையும் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க. ஆனால் எப்படி அப்படி பேசும்போது உங்களால் எப்படி பொறுமையாக இருக்க முடியறது அப்படின்னா, உண்மையிலேயே அந்த பெரியவா தான் அந்த பக்குவத்தை கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். அவன் என்ன உடம்ப தானே திட்டுறான், திட்டிட்டு போட்டோம் விடு, நாம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தோம்னா நம்மளோட வேலை கெட்டு போயிடும், விட்டுடு, அவனே ரியலைஸ் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லுவார். அதான் சொல்லுவேன், எனக்கு அந்த பக்குவம் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை நான் வியப்பேன்.
ம்.
என்னன்னா, நீங்க வந்து எங்கிட்ட கூட சத்தம் போட்டுடுறீங்க, ஆனா எதிராளி யாரோ சம்மந்தமே இல்லாம வந்து கூட சில சமயம் பேசுறான், எதெல்லாமோ பேசுறான், கேட்டுன்னு இருக்கீங்களே அப்படின்னா, விடு விடு, அவன் என்ன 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 திட்டுறானா, என் உடம்ப தானே திட்டுறான், திட்டிட்டு போட்டோம் விடு
ம்.
இது ஆக்சுவலாக இது ரமணர் சொல்றது.
அப்படின்னு.
இது நான் வந்து பல இடத்துல சொல்லுவேன்.
கரெக்ட். ம். ம்.
அதெல்லாம் படித்த பிறகு ஒரு பக்குவம் வந்தது.
வந்தது.
யாரோ ஒருத்தன் போய் ரமணர்கிட்ட சொல்லுவான், என்னை ரொம்ப திட்டுறான் பக்கத்து வீட்டுக்காரன் சுவாமி, ரொம்ப திட்டுறான்.
ம். ம். ம்.
திட்டுறான்னா எதை திட்டுறான்? என்னை பார்த்து திட்டுறான் சாமி. உன்னோட உடம்பை பார்த்தான்னு திட்டுறான், உன்னோட ஆன்மா பார்த்து திட்டல இல்லை, உடம்பு இன்னும் திட்டு, இன்னும் திட்டு, என்னை பார்த்து திட்டு அப்படின்னு சொல்லி வந்துட்டேன், இன்னும் திட்டுட்டோம், உடம்பை தானே திட்டுறான், உடம்பு அழிஞ்சு போடும், உடம்பு முடிஞ்சு போடும், எரிச்சல் ஒரு நாளைக்கு அது போயிடும்.
உடம்பு திட்டுது, ஆன்மாவை பார்த்தல. ம்.
சோல் தான் முக்கியம் ரமணர் சொன்னது.
அடடா.
அதனால நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், யாருன்னு திட்டினா டேய் இன்னும் கொஞ்சம் என்ன திட்டுற, இன்னும் கொஞ்சம் என்ன திட்டு அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அவன் காலில் விழுந்துட்டு போடுவான்.
ம். <laughs> என் கர்மா கழிஞ்சிரும் அப்படின்னு.
ஆமா ஆமா, ரமணர் சொன்னது.
அந்த மாதிரி. இல்ல இல்ல, அதான் அது அந்த இது பிராக்டிஸ்ல எடுத்துக்கணும்.
அதெல்லாம் ப்ராக்டிஸ்ல எடுத்துக்கணுமா. நம்ம படிக்கிறது கேட்கறதெல்லாம் வந்து சும்மா இந்த காதலை விட இந்த காதலை விடுறதுக்காக கிடையாது.
ம். ம்.
மகாபெரிவா வாழ்ந்தார்னா சிம்பிளிசிட்டி. சரி, அவர் வாழ்ந்த சிம்பிளிசிட்டியில ஒரு 100ல் 1ஆவது நம்ம இருப்போமே, அதை எடுத்துக்கணும்.
கரெக்ட் கரெக்ட். ம்.
ரமணர் சொல்லியிருக்காருன்னு நான் எனது சொல்லக்கூடாது, அகங்காரம் கூடாது, திமிர் கூடாது, மமதை கூடாது, அதை எடுத்துக்கணும்.
ம். அகங்காரம் கூடாது. ம். ம்.
பித்துக்குளி முருகதாஸ் வந்து நான் சொல்ல மாட்டேன், இவன் பாடினான், இவன் கச்சேரி பண்ணினான், இவனுக்கு கூட்டம் வந்தது அப்படிம்ப பித்துக்குளி முருகதாஸ் தன்னை பத்தி சொல்லுவார், இவன் தான் சொல்லுவார், நானும் சொல்லவே மாட்டார், கடைசி வரைக்கும் சொல்றதில்லை.
ம். நோ. ம். ம். நான் சொல்ல மாட்டேன். ம்.
நான் ரமணோட ஃபாலோயர், ரமணர்லாம் மீட் பண்ணியிருக்கார் அவர்.
ம். ம்.
அதெல்லாம் நமக்கு வரணுமா, அதெல்லாம் வந்தாலே போதும்.
அது வந்துட்டுன்னா ம்.
இந்த பக்குவம் அடைஞ்சாலே போதுமா, லைஃப் வந்து அனுபவிக்கலாம்.
ம்.
தினமும் நம்ம ஃப்ளோட் பண்ணுவோம், அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். நான் அதை அனுபவிக்கிறேன், அதை அனுபவிச்சுட்டு இருக்காது.
அடடா. ஆ ஆ.
ஒவ்வொரு நாள் கார்த்தால பொழுது விடிஞ்சாலும் சந்தோஷமா இருக்குமா, வா இன்னைக்கு நிறைய சாதிக்கணும், இன்னைக்கு நிறைய வேலை செய்யணும், அந்த எனர்ஜெட்டிக் வரும்.
ரொம்ப சந்தோஷம். ம். ம்.
இந்த ப்ராக்டிஸ்லாம் நமக்கு வந்து கொடுத்துன்னா, வரலன்னா ஐயோ இன்னைக்கு இஎம்ஐ 10 மணிக்கு வந்துருமே, பேங்க்குக்கு வந்துருமே, ஒன்று ஒன்று கவலைகள் வந்ததுன்னா அந்த நாளும் வேஸ்ட் ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும்.
ம். ம். நெக்ஸ்ட் டைம். ம். ரொம்ப சிறப்பா இருந்தது உங்க ரெண்டு பேரையும் சந்திச்சது. அந்த உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ராமகிருஷ்ணர் சாரதாம்பாள் வாழ்க்கையை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், correct correct correct
அதாவது சாரதாம்பாள் வந்து பக்குவமே இல்லாது வந்த பெண்ணை வந்து ராமகிருஷ்ணர் எப்படி பக்குவமாக்கினார்.
correct correct
ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. நீங்க இரண்டு பேருமே பாதி பக்குவத்துல வந்தவர்கள்.
correct correct correct
இரண்டு பேரும் ஒருத்தரோடு ஒருத்தர் இணைந்த பிறகு முழு பக்குவம் அடைஞ்சதை பத்தி, அந்த டிரான்ஸ்பர்மேஷனை பத்தி கேட்டபொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
correct. நிச்சயம்
அவர் விவேகானந்தரை உருவாக்கின மாதிரி நீங்க பிரியம்பதாவை உருவாக்கி இருக்கீங்க.
கடவுள்
தொடர்ந்து இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த பணியை நீங்க ரெண்டு பேரும் கொண்டு போய் சேர்க்கணும்.
நிச்சயம் நிச்சயம்
இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து, குறிப்பா நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃபையோ இல்லைன்னா அந்த பக்குவங்களை பத்தியோ இல்ல நம்முடைய ஆன்மாவை பத்தியோ கோவில்களை பத்தியோ பேசுறது அது ஒரு பக்கம். அதை தாண்டி குடும்பம் அப்படிங்கிறது எவ்வளவு புனிதமானது, அந்த குடும்பத்துக்குள்ள நல்லபடியா நாம சந்தோஷமா வாழ்ந்தாதான் நம்மால இந்த மாதிரி ஆன்ம சாதனைகளை பண்ண முடியும் அப்படிங்கறத தான் நாம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கை மூலமா அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
கரெக்ட். ஆமாம்.
அதை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்.
ஒண்ணே ஒன்று, குடும்பத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா பார்வதி பரமேஸ்வரனுக்கே சண்டை வந்திருக்கு, முருகனுக்கும் வள்ளி தெய்வானுக்கும் சண்டை நடந்திருக்கு.
ம் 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 பிரிஞ்சு வந்ததுதான்.
பார்வதி பிரிஞ்சு வந்திருக்கா. மாங்காடுலாம் கதையெல்லாம் பார்வதி பிரிஞ்சு வந்திருக்கா, கணவனை பிரிஞ்சு வந்திருக்கா.
ம்
ஸோ நம்மெல்லாம் வந்து பரமசிவனும் கிடையாது, முருகனும் கிடையாது, நம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
<laughs>
எல்லாமே வாழ்க்கையில் உண்டு.
ம்.
எல்லாத்தையும் சகிச்சுண்டு பொறுமையாக வாழறது தான் வாழ்க்கை, அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம்,
உங்களுடைய லைஃப் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அனுபவ பாடமா இருந்தது. அதாவது நிறைய பேர் வந்து ஒரு சின்ன விஷயம் குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு கூட நான் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு பேசுற காலத்துல வந்து அவ்வளவு பெரிய வேலையை வந்து குழந்தைக்காகவும் கணவருக்காகவும் விட்டுட்டு நீங்க குடும்பம் தான் அப்படின்னு யோசிச்சது அப்படிங்கிறது வந்து அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறை உடனே வேலையை விடணுமான்னு நான் சொல்லல. ஆனா அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாடம், ஏன் இந்த தலைமுறைக்கே ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். kalyanamalai சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க 60 கொண்டாடினீங்கன்னு எனக்கு தெரியும். 80, 100 எல்லாத்தையும் நீங்க கொண்டாடணும். அதற்கு அந்த மகா பெரிவாளும் பகவானும் அருள் புரியணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷமா.
நன்றி, வணக்கம்.
சந்தோஷம்.
நன்றி.
நன்றி.
உங்கள் kalyanamalai நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
Thank you.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.